அன்பர்களுக்கு வணக்கம். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு அரசன் இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்து சென்று கொண்டிருந்தான். வழியில் ஒரு காட்டை கடக்க வேண்டியிருந்தது. அங்கே ஒரு முனிவர் இருந்தார். அவரிடம் தனது வெற்றிக்காக ஆசி பெற்று சென்றான். காட்டில் கடும் குளிரடித்தது. முனிவரோ இடையில் மட்டுமே ஆடை உடுத்திருந்தார். தியானத்தில் ஆழ்ந்திருந்த அவருக்கு தனது மேலாடையை எடுத்து போத்தினான் அரசன். கண் விழித்தார் முனிவர். அரசனை பார்த்தார். யாரப்பா நீ, எதற்காக இங்கே நிற்கிறாய் என்று கேட்டார் முனிவர். நான் ஒரு நாட்டுடைய அரசன், பக்கத்து நாட்டின் மீது படையெடுத்து செல்கிறேன். நான் வெற்றி பெற தங்களிடம் ஆசி பெறவே காத்திருக்கிறேன் என்றான் அரசன். சரி, எனக்கு அணிவித்த இந்த மேலாடையை எடுத்து செல் என்றார் முனிவர். உங்களுக்கு குளிரும் என்றுதானே அணிவித்தேன் என்றான் அரசன். தேவையில்லை, நான் ஏற்கனவே பணக்காரன், இந்த சொத்தையும் சேர்த்து சுமக்க தயாராக இல்லை என்றார் முனிவர். அரசனோ, என்னிடம் இதுபோல் பல சால்வைகள் உள்ளன, அதில் ஒன்றைதான் உங்களுக்கு கொடுத்தேன், இதை ஏற்பதில் என்ன தயக்கம் என்றான். அதற்கு முனிவர், மகனே, உன்னிடம் ஏற்கனவே ஒரு நாடு இருக்கிறது, அது போதாதென்று இன்னொரு நாட்டையும் பிடிக்க செல்கிறாய். அப்படியானால் உனக்கு தான் தேவை இருக்கிறது. தேவை உடையவனே ஏழை, அவனுக்கே பொருட்களும் தேவை என்றார் முனிவர். அரசனுக்கு முனிவரின் வார்த்தைகள் சம்பட்டியால் அடித்தது போல் இருந்தது. போர் புரியும் எண்ணத்தை கைவிட்டு தன் நாட்டிற்கு திரும்பினான் அரசன். இதுதாங்க இந்த கதை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நிம்மதி இல்லாமைக்கு ஒரே காரணம்தான், அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நம்புவதுதான். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த நன்மைகளை நாள்தோறும் செய்து வருவோம். நாளைக்கு செஞ்சுக்கலான்ட்டு எதையும் தள்ளி போடக்கூடாது. நல்ல விஷயங்களை அப்பயே செஞ்சிடணும், அதுக்கு முயற்சிக்கணும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்று நம்புவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.